உணவு தயாரிச்சு அனைவரும் இங்கே வாங்க. பஃபே சிஸ்டம்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. இல்லை.
தள்ளுமா.
அம்மா, அங்கங்கே நில்லுங்க அப்படியே டக்கு டக்குன்னு.
இது வேணும்.
அவ்வளோ அவ்வளோ அந்த அவ்வளோ எடுத்துவாங்க. அது கொஞ்சம் வச்சுருமா அந்த.
உணவு நம்ம எப்படி எடுக்கிறோம், எந்த விதமாக எடுக்கிறோம், அதுதான் வந்து நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு உறுதுணையாக இருக்கிறது. நம்மளுடைய எனர்ஜிக்கு எது முக்கியத்துவம்னா உணவு. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு புதுசாக அடுப்பில்லாத சமையல், அடுப்பே இல்லாமல் எந்த அளவுக்கு நம்மளால் ஒரு சில உணவுகளை ரெடி பண்ணி சாப்பிட முடியும், அது நமக்கு எந்த அளவுக்கு எனர்ஜி கொடுக்குது அப்படின்றத பற்றி உங்களுக்கு இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சாலடு இது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா துருவி வச்சுக்கணும். முத நாளே நிலக்கடலை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கேட்குதுங்களா நான் சொல்கிறது? நிலக்கடலை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு காலையில் எடுத்து வச்சுக்கணும். நம்ம இது மாதிரி துருவிய அந்த பீட்ரூட் கூட நிலக்கடலை போட்டுக்கணும். தேங்காய் துருவல், உப்பு தேவையான அளவு போட்டு லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்கள் கையால் ஏன் செய்கிறீங்க, கவர் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கவரை விட நம்ம கை மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கணும்.
நம்பிக்கை.
ஏன்னா நம்ம எண்ணெய் ஓட்டம்ன்றது இந்த கை மூலயமா நிறைய பாஸ் ஆகும். நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன், கவர் போட்டு செய்யுங்க, அதுதான் ஹைஜீனிக்கு. அந்த கவர் எப்படி தயாரிக்கிறாங்க, அதில் என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குது நமக்கு கண்ணுக்கு தெரியாது. நம்ம கையை நம்ம வாஷ் பண்ணிடலாம், வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சுத்தமாகவே செய்யலாம். நம்மளுடைய எண்ணம் இந்த உணவுல வந்து பாஸ் ஆகும். அது வந்து நம்மளுடைய உடம்புடைய அந்த ஹீட் இருக்கு இல்லைங்களா, அது மூலயமா நம்ம எந்த எண்ணத்தில் சமைக்கிறோமோ அந்த எண்ணம் அந்த சாப்பிட்றவங்களுக்கு போய் சேரும். உணவு முதல்ல நம்ம எண்ணத்தை கலந்து செய்யணும்.
நம்ம ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் போதும்னு சொல்லுவோம். உணவு அந்த ஒரு விஷயத்துல தான் போதும்னு நம்ம சொல்ல முடியும். வேற எந்த விஷயத்துலயும் நம்ம போதும்னு சொல்ல மாட்டோம் இல்லைங்களா?
இந்த ஹோட்டலில் செய்கிறவங்களாம் எப்படி எந்த எண்ணத்தில் செய்வாங்க மேடம்?
ஹோட்டல்ல செய்யறவங்கங்கய்யா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு எண்ணங்கய்யா.
சமையல்
பணன்றது என்ன, வேற எதுவுமே இல்லை மேடம்.
அது எல்லாரும் அப்படி நம்ம சொல்ல முடியாதுங்கய்யா.
எல்லாம் சாப்பாடு தான்.
அதை நம்ம சொல்ல முடியாது. எல்லாருமே அப்படிதான் செய்யறாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது.
ஆமாம், சொல்ல முடியாது. இல்லை இல்லை, அப்பப்போ இடையிடையில இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லணும்.
இல்லை இல்லை, ஆமாம்மா
அப்போதான்
ஆமா, நம்ம எல்லாரையுமே அப்படி ஒரே கண்ணோட்டத்துல பார்க்க முடியாதுங்கய்யா.
ஆமாம்மா, உண்மை உண்மைதான்.
நிறைய நான்
ஜோக்காக தான் சொன்னேன்.
இல்லை, கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு வயசான அம்மா அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க.
ஒரு நிகழ்வுனா அதில் கொஞ்சம் கொஞ்சம் நகைச்சுவை தேவை.
சுவாரஸ்யம் இருக்கணும். ஆக்சுவலாக சமைத்தல் என்னன்னு தெரியுமாம்மா? சமைத்தல்ன்ற வார்த்தை என்ன அர்த்தம் தெரியுங்களா? பக்குவப்படுத்துதல் அர்த்தம். சமைத்தல் அப்படின்னு சொன்னால் பக்குவப்படுத்துதல். அரிசி அப்படியே போட்ட முடியாதுல்ல, அதை பக்குவப்படுத்தணும். அதுக்கு இவ்வளோ அரிசி போட்டோம்னா அவ்வளோ தண்ணி வைக்கணும் இருக்குல்ல, அதுக்கு இவ்வளோ தீ தேவைப்படுது. அதை பக்குவப்படுத்தாலும் நமக்கு சாப்பாடு வரும். அதே மாதிரி பக்குவப்படுத்துது.
கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவை அப்படின்னு நம்ம விரும்புகிறோமோ அந்த அளவுக்கு மிளகுத்தூள் போடலாம். மிளகு வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது. 10 மிளகு இருந்தால் நம்ம எங்கே வேணாலும் போய் சாப்பிடலாம்னு அந்த காலத்துலேயே சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்ம உடம்புக்கு யார் வீட்டில் வேணாலும் போய் சாப்பிடலாம்.
பகைவன் வீட்லேயும்
அந்த அளவுக்கு செரிமான தன்மையை நமக்கு கொடுக்கக்கூடியது, எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது, ஜீரண தன்மையை நமக்கு ஈஸியாக நமக்கு கொடுத்துரும்.
திருப்பூர்ல வேலைங்க, திருப்பூர்ல ஒரு மெயின்ல பேப்பரும் ஒரு பேப்பர்
தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இந்த கேரட் துருவல், தேங்காய் துருவல், முளைக்கட்டி ஊற வைத்த முளைக்கட்டிய கடலை, புதினா மல்லி, தேவையான அளவு நாம மிளகு ஜீரகத்தூள் கலந்துக்கிறோம்.
இல்லை பஸ் ஸ்டாண்ட் இல்லை, அங்கேயே நம்ம பக்கத்தில் ஊர்
கொஞ்சம் லெமன் விட்டுக்கிறோம்.
சாகலை
இதை கலந்து நாம ஒரு 5 நிமிஷம் அப்படி வச்சிருந்துட்டு சாப்பிட்டோம்னா அது இன்னும் கொஞ்சம் ஊறி நமக்கு அது ஒரு சுவையை கொடுக்கும்.
ஜெயப்பா லாரி டிக்கெட் அவர் அவங்க அண்ணன்
இப்பொழுது காய்கறி சமையல் வந்து சாலட் அவர்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேரட் வந்து துருவி போட்டிருக்காங்க, அது பீட்ரூட்டு,
பீட்ரூட் அது
யோ.
அப்புறம் வந்து வேர்க்கடலை இரவே வந்து ஊற வைத்து அந்த வேர்க்கடலை எடுத்து போட்டிருக்காங்க. அப்புறம் தேங்காய் துருவி போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே காரத்துக்காக மிளகு சேர்த்துருக்காங்க. அதே இனிப்பு சுவை வேணும்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம்.
இல்லைங்க, அது பீட்ரூட்ன்றதுனால நமக்கு இனிப்பு இருக்குது, போதும்.
அது ஏற்கனவே இனிப்பு இருக்கு. ஏன்னு கேட்டேன்னா இப்பொழுது ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்தாவே கேரட்டு பீட்ரூட் சாப்பிடுன்னு டாக்டருங்க பரிந்துரைக்கிறாங்க. அது வந்து கேரட்டை அப்படியே துருவி போட்டு தேங்காய் துருவலும் அடித்து கீராவும் செஞ்சு சாப்பிட்றாங்க. ஸோ இப்பொழுது நம்மள
தேங்காய் துருவல், சீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு, மல்லி, முளைக்கட்டிய பச்சை பயிறு முத நாளே நம்ம நைட்டு ஊற வச்சுட்டோம்னாக்கா காலையில் வடிகட்டி வச்சுட்டோம்னா இந்த பயிர் இந்த அளவுக்கு முளைக்கட்டி இருக்கும். இது நமக்கு உயிரோட்ட சக்தியை நல்லா கொடுக்கக்கூடியது. தேவையான அளவுக்கு கலந்துக்கலாம். லெமன் கொஞ்சம்,
இங்க பாருங்கப்பா, இங்க புதுசுன்னு இருக்குதா?
புதினா மல்லி கலந்து விட்டுக்க வேண்டியதுதான்.
நான் வரேன். ஓடி ஓடி.
இது ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது. குழந்தைங்க முத கொண்டு விரும்பி சாப்பிடுவாங்க.
நான் வரல, நீங்களே போய் போ.
ஏன்னா கேரட்டு பீட்ரூட்டு வந்து நம்ம கேரட் அப்படியே சாப்பிடுவாங்க. அதை விட இப்படி கொடுத்தோம்னா குழந்தைங்க இன்னும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் மெயினாக வந்து இந்த முளைக்கட்டிய பச்சை பயிறு, முளைக்கட்டிய பச்சை பயிறு வந்து நமக்கு உயிரோட்டமான சக்தியை எளிதில் கொடுக்கக்கூடியது.
உங்களுக்கு வழி தெரியாதா? தெரியுமா தெரியாதா?
வாழைக்காய் வந்து பொடி பொடியாக நறுக்கி லெமன் உப்பு ஊரெல்லாம் கொஞ்சம் நேரம் ஊற விட்டுருக்கேன். இதில் வந்து தேங்காய் துருவல், உப்பு கொஞ்சமாக, மிளகுத்தூள், ஜீரகத்தூள். வாழைக்காயை வந்து உப்பு லெமனில் ஊற விட்டதுனால அது நமக்கு வெந்த மாதிரியான ஒரு டேஸ்ட் வந்துடும். கலந்து விட்டுக்க வேண்டியதுதான். புதினா மல்லி கருவேப்பிலை கொஞ்சம்
மாம்பழம் வீட்டுல விட்டுருக்கியா? அது இல்லையா? கொஞ்சம் குழந்தை போய் நிக்குது, கடவுளே.
அவள் கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம ஊற வச்சுக்கணும்.
எவ்வளோ நேரம் ஊறணும்?
லேசவல்லே ரெண்டு விதம் இருக்குதுங்க. ஒன்று ரொம்ப மெல்லிசாக இருக்கும், அது நம்ம 5 நிமிஷம் தண்ணி தெளித்து வச்சாலே ஊறிடும். இன்னொன்று கொஞ்சம் இதுவாக இருக்கும், அது வந்து ஒரு 10 நிமிஷம் நமக்கு ஊறணும்.
கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், கொஞ்சம் லேசாக இருக்கும்.
அது ரஃபாக இருக்கும். ஆமாம், லேசவல்ல ரெண்டு ரகம் இப்போ வந்துருக்கு.
அது எவ்வளோ மணி நேரம்? எவ்வளோ 10 நிமிஷம் ஊறினா ஓகே, போதுமானது.
இது 10 நிமிஷம் ஊறினாலே போதும், ஊறினாலே போதும்.
10 நிமிஷம் ஊறினாவே போதுமானது.
இதுக்கு தண்ணி தெளிச்சாலே போதும்.
மொத நாளே நான் தேங்காய் பால் எடுத்து லெமன் புழிஞ்சு வச்சுட்டேன். அது வந்து நமக்கு தயிராக ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? இது வந்து பால், தேங்காய் பாலில் லெமன், ஆமாம், தேங்காய் பாலை புழிஞ்சு பால் வந்து கட்டியாக எடுக்கணும்.
பால் இல்லாமல் தேங்காய் பால் தயிர், இயற்கை தயிர்.
புழிஞ்சிட்டு கொஞ்சம் லெமன் சாறு விட்டு வச்சுட்டோம்னாக்கா அது நமக்கு 8 மணி நேரத்தில் தயிர் ஆகிடும். அதை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னா, இந்த ஊறல் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இது உதிரியை வந்து இதில் போட்டுக்கணும்.
அளவு தேவையான அளவு.
தேவையான அளவுக்கு நம்ம கலந்துக்க வேண்டியதுதான்.
ஸோ இது தயிர் சாதத்துக்கு பதிலா இது தேங்காய் தயிர் சாதம், அதுக்காக இந்த தயார்படுத்தப்பட்டுள்ளது.
உதிர்த்த திராட்சை, கருப்பு திராட்சை,
மாதுளை திராட்சை.
மாதுளை இது பண்ணியிருக்கு. புதினா மல்லி தேவையான அளவுக்கு, உப்பு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம்.
இந்த ஆரோக்கியம் இயற்கை உணவு சாமியார் வயசாகி போச்சு. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. புக்குன்றதே இல்லை. எல்லா உணவுகளுக்கும் புக்குன்னு தான் ஆகிப்போச்சு. ஜொமோட்டோவில் புக் பண்ணுறோம், ஸ்விக்கியில் புக் பண்ணுறோம். புக்குன்ற விஷயம் கூட அது ஒரு மாதிரி போச்சு. என்ன சொல்கிறது, நம்ம பார்க்கணும் தவறு கிடையாது. எதுவுமே நம்ம சொல்லலாம். நேரம் நல்ல நேரமாக இருக்கும்.
ஊற வைத்த அவலில் தேங்காய் துருவல்,
நம்ம
இது வந்து இனிப்பு அவல் சொல்லுவாங்க. தேங்காய் துருவல் தேவையான அளவுக்கு போட்டுக்கிறோம்.
மூடி துணி எடுத்துங்க, துணி எடுத்துங்க, அப்படி மூடி.
ஏலக்காய் பொடி, ஏலக்காயை பொடிச்சு வச்சுக்கிறோம்.
100 பேர் சொல்லியிருக்காங்க. அவரா
தேவையான அளவு நாட்டு சர்க்கரை.
திருப்பதி
இனிப்பில் வந்து எப்பயுமே கொஞ்சம் உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு துளி உப்பு போடுறேன்.
தமிழ் வார்த்தை தான். ஆடை செடி
இது இனிப்பவல். பொதுவாக குழந்தைங்க இது வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நாட்டு சர்க்கரை கலக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அனைவரும் சாப்பிடலாம். பொடிச்சு வச்சிருக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்சிருக்கிறேன்.
அப்படி போட்டுருங்க. சென்னை.
பாதாம் பிசின் கடையில் விற்குது. பாதாம் பிசின் மொதல் நாளே இது மாதிரி நைட்டில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடணும். தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இது கூட
பண்ணி
முந்திரி போட்டுக்கிறோம்.
கேட்குதுங்களா? கேட்குதுங்களா?
தேங்காய் துருவல்,
இல்லை, கான்சன்ட்ரேஷன் இங்கே தான் இருக்கு.
ஏலக்காய் பொடி. பசிக்குது எல்லாருக்கும்,
இல்லை இல்லை, பேசிட்டு இருக்கிற நேரம்
ஆமாம், சமையல் ஆகிட்டு இருக்கு.
பசிக்குது.
சமையல் நம்ம தான் சேர்ந்து தான் செய்வோம்.
இயற்கை சமையல் தான், அதனால வந்து சாப்பாடு கவலைப்படாதீங்க, இயற்கை சமையல் தான்.
தேவையான அளவு நாட்டு சர்க்கரை.
நான் அந்த பைட்
செஞ்சு இடையிடையில வந்து 11 மணிக்கு நான் கான்சன்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வில்வம் இலை எல்லாரும் நல்லா சில கிடைக்காத பெக்குலியரான சொல்ல
நானே கேட்டுக்கிறேன்.
அவங்க தான் செய்யணும், சொல்ல முடியும். செய்யணும். ஒரு மண்டபத்தை மிக்சியில் கிரைண்டரில் மிக்சியில் போட்டு கருவேப்பிலை
நல்லா கலக்கிக்க வேண்டியதுதான்.
4-3 இலை போடுவாங்க. கருவேப்பிலை தேங்காய் எல்லாம் போட்டு
தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, தேங்காய் துருவல், முந்திரி திராட்சை ஊற வச்சு, முந்திரி திராட்சை கொஞ்ச நேரம் முன்னாடியே ஊற வைக்கணும். பாதாம் மிஷின் நைட்டே ஊற வச்சிடணும். கலந்து விட்டோம்னா பாயசம் ரெடி.
அவல் பாயாசம்,
அவல் பாதாம் பிசின் பாயசம்.
அப்படின்னு சொல்ல சொல்ல அவருக்கு தான் கண்ணு விரியுது.
பாதாம் பிசின் பாயாசம். ஓகே.
ஓ, இதெல்லாம் இருக்குது. ஆமாம்மா, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இருக்கிறதுனால தான் நம்ம அதையும் மீறி தான் செய்யணும். நீங்கள் 5 பேர் இன்னும் யாரும்
வெண்பூசணி டிஸ்ட்ரிக் ஓடிக்கிற பூசணி.
அதனால மிஸ் உடச்சிடலாம். நல்லதெல்லாம் நம்ம வந்து வீணாக்கிடுறோம்ல.
நல்ல பொருள் எல்லாத்தையும்.
ஆமாம், அப்போ எப்படி என்ன பண்ணுவீங்க?
வெயில் காலத்தில் வெப்பத்தை தணித்து குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக அதை நிறைய சாறு எடுத்து பயன்படுத்துவாங்க.
கிலோ பாருங்க, கிலோ எவ்வளோ செலவு ஒரு கிலோ
வெண்பூசணியும் இஞ்சியும் கலந்து அரைச்சிக்கிட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு கலந்து அதில் நாட்டு சர்க்கரை கலந்து நம்ம ஜூஸாக எடுத்துக்கிட்டோம்னா வெண்பூசணி என்னம்னாக்கா ஒரு உயிரோட்டம்.
அரிசி ஒரு கிலோகிராம் எதுவுமே அந்த ஐடியை எரிக்கிறதுக்கு எவ்வளோ கட்டி பார்க்குறோம்?
இங்கே எல்லாம் டிஸ்டிலாம் கழியுதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை விட நமக்கு உடம்புக்கு ரொம்ப எனர்ஜி கொடுக்கக்கூடியது வெண்பூசணி.
2000. இதை வந்து தர்மபுரத்தில் ஒரு சர்வீஸ் போர்ட்டில் கூட வந்து நம்ம ஏதோ பண்ணிட்டு போயிடலாம்.
வேற எதுவுமே தேவையில்ல, அவ்வளோ ஒரு உயிரோட்டமான சக்தியை நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த வெண்பூசணி இருக்குது. இது சும்மா ஒரு 2 கிளாஸ் நம்ம குடிச்சிட்டு போனாலே அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே நமக்கு எனர்ஜி கிடைக்கும்.
இங்கே வர்றவங்களாம் ஏழையாலாம்.
அந்த அளவுக்கு இதில் அவ்வளோ ஒரு உயிரோட்டமான சக்தி இருக்குது. நம்ம எல்லா விசேஷத்துலையும் பார்த்துருப்பீங்க, அதை முதல்ல வைக்கிறாங்கனாக்கா அது நல்ல சக்தியை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான். நல்ல சக்தியை ஈர்த்து கொடுக்கும். அப்போ நம்ம உடம்புக்குள்ளே போச்சுன்னா அது எவ்வளோ நல்ல சக்தி நமக்கு கொடுக்கும் இல்லைங்களா? அதனால இது வந்து வெண்பூசணி, இஞ்சி, மிளகுத்தூள், தேவைக்கேற்ப வெல்லம் கலந்து நாம ஜூஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம்.
சாப்பிட்டீங்கன்னா வெயிட்.